வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தீராத நெஞ்சு சளி. பேசும்போது தொண்டையில் வந்து சளி கொர கொரன்றது, நெஞ்சு சளி. சின்னதாக மழை பெஞ்சாலோ இல்லை மழையில் நனைஞ்சிட்டு வந்துட்டாலே அடுத்த நாளே வந்து சளி பிடிக்கிற மாதிரி இருக்கிறது. இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான ஒரு ரெமெடியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணி ஆறு மாதம் ஒரு வருடம் கூட அதை வந்து சேமித்து வச்சுட்டு நீங்கள் வந்து எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அதை எடுத்துக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு ஆரம்பித்தா மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு முழுமையாக கண்ட்ரோலுக்கு வந்துடும். சளி தொண்டையில் நிற்கிறது, அதிகமாக பேசும்போது நெஞ்சு சளி வந்து ஒரு மாதிரியாக வந்து வெடிக்கிற மாதிரி சத்தம் வந்து வந்து வெடிக்கிறது. பெரியவங்களுக்கு குழந்தைங்களுக்கு யார் வேணாலும் இதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு நாலு இன்க்ரீடியன்ட் இருக்குது. அந்த நாலு இன்க்ரீடியண்ட்டும் நீங்கள் சம அளவு எடுத்து அதை ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. அது ஒரு அஞ்சே அஞ்சு கிராம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை குடிச்சிட்டு வந்தால் போதும். நீங்கள் சாப்பிட்ட அன்னைக்கே உங்களுக்கு ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு நாள்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை பார்க்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்ற பற்றி பார்க்கலாம். துளசி பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடியது, ஆன்லைன்லேயும் கிடைக்கும். துளசி பவுடர் ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தும்பை ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஆடாதொடை ஐம்பது கிராம். ஆடாதொடை இலை பவுடர் எல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே பவுடர் தான். துளசி, ஆடாதொடை, தும்பை, தூதுவளை இந்த நாளையும் நீங்கள் சம அளவு எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு காலையில் ஒரு அஞ்சு கிராம், இரவு நேரத்தில் ஒரு அஞ்சு கிராம், இதை ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை இந்த மாதிரி பெரியவங்க, சின்ன குழந்தைங்க, அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த குழந்தைங்க குடிக்கக்கூடிய தன்மை இருக்காங்கனாக்கா தாராளமாக கொடுக்கலாம். பெரியவங்க, வயதானவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். சின்னதாக வந்து கிளைமேட் மாறினாலே சளி பிடிக்குது, காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். எப்போ வேணாலும் இதை உபயோகப்படுத்திக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்போ வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி இதை உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையான ரிசல்ட்டு. முயற்சி பண்ணி பாருங்கள்.